வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? விஜேஎஸ் விஜய் சேதுபதி அவர்கள் செய்த தரமான சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத அப்படியே ஒரு ஒரு பாயிண்டா பார்க்க போறோம். I got information from there. ஒரு முக்கியமான விஷயம் அதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அதாவது most of the episode was about water issue. இந்த வாட்டர் தண்ணி பிரச்சனை பத்தி நிறைய பேசியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல லிஸ்ட் இது light roast for Aathirai and Praveen Gandhi at the start of the episode. அதாவது audience enjoy the Aathirai roast. அதாவது Praveen Gandhi ஒரு நல்ல ரோஸ்ட் பண்ணியிருக்காரு, ஆதிரையும் நல்ல ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரையும் வச்சு வறுத்து எடுத்திருக்காரு. நீங்க கூட ப்ரொமோ 1ல பார்த்துருப்பீங்க, ஆதிரை மரியாதை குறைவா உட்காந்துக்கிட்டே ஆதிரை சார் அப்படின்னாங்க. பட் ஏமா எழுதி சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்டார் இல்லையா? அதே போல ஆதிரையை முதல்ல ஃபர்ஸ்டே சேவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. அதுல குறிப்பா ஆதிரைக்கு ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஆப்புக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோஷன், நீ ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. Heavy roast for Kamrudin and FJ for their behaviour towards Diwakar. So திவாகருக்கு எதிராக கம்ருதீனும் இவரும் பண்ணதுக்கு வந்து செமராடு விட்டுருக்காரு. எஃப்ஜே வந்து வெட்டிடுவோம் குத்திருவாங்கிற வரியாங்கிற அளவுக்கு கேட்டிருக்காரு அப்படின்லாம் செய்திகள் வருது. So heavy roast for Kamrudin and FJ ரெண்டு பேரையும் வடிச்சு எடுத்திருக்காரு. அதுமாதிரி Kamrudin வந்து இவர்கிட்ட சண்டை போட்டார் இல்லையா, Sabari கிட்ட, அதுக்கும் வந்து பயங்கரமான ஒரு roast. So roast for Kamrudin அப்படிங்கிற மாதிரி தான், roast for the day for Kamrudin அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. Huge applause for Diwakar from audience. So VJS வந்து பயங்கரமா அட்வைஸ் கொடுத்துருக்காரு யாருக்கு, திவாகருக்கு. ஸோ இந்த பேரை நீ காப்பாத்திக்கணும், காப்பாத்தணும் மற்றவங்க சொல்றதெல்லாம் கொஞ்சம் கேளு, நீ மட்டும் பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல Aurora cried in today episode because she was unable to answer questions from VJS. அவங்க வந்து திணறி போய் நிற்கிறாங்க போல இருக்கு அரோரா. அது இல்லாமல் அவர் லவ் கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்றாங்க இல்லையா, அதை பத்தி ஏதாவது கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் இவரோட Tushaar ஓட சுத்திட்டு இருக்கிறது. ஸோ கேப்டனுக்கு வந்து ஒரு பாராட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. என்ன கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறது அவருக்கு தானே தெரியும். அதே போல பார்வதிக்கு வந்து ஒரு குறும்படம் வந்து போட்டிருக்காங்க. பார்வதிக்கு குறும்படம் போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க அப்படிங்கிறது. So lot of contestant roasted for Parvathy அப்படிங்கிறதான் இன்ஃபர்மேஷன். ஸோ செம்மையா தெறிக்க விட்டுருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். அந்த பார்வதியை வந்து சும்மா விடுறதா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பத்தி நம்ம லைவ்ல ப்ரொமோ 2ல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நான் பேசினேன். பட் அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காரு பார்வதி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல விஜய் சேதுபதி அவர்கள் வந்து எதுவும் பாரபட்சமே பார்க்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பாரபட்சம் பார்த்தார் அப்படின்னா அதோட மோசமான ஒரு செயல் வேற எதுவும் இருக்க முடியாது அப்படிங்கிறதான். ஸோ பாரபட்சம் பார்க்காமல் பண்ணிருக்காரு. நான் 5 மணிக்கு வர நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ.
சாரி ரெண்டாவது ப்ரோமோ 5 மணிக்கு வரும். நம்ம அதுக்குள்ள நிறைய விஷயங்களை பேசுவோம். பட் இந்த ரோஸ்ட் பாயிண்ட்ல வந்து எஃப்ஜேக்கும் Kamrudin உக்கும் சொன்னது என்னன்னா, நீங்க வல்கரான வார்த்தைகளை யூஸ் பண்றது, தேவையற்ற வார்த்தைகளை யூஸ் பண்றது, இது முதல் வார்னிங், ரெண்டாவது வார்னிங், அதுக்கப்புறம் மூணாவது தடவை நான் ரெட் கார்டு தான் கொடுத்து அனுப்புவேன் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ரெட் கார்டை வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படுமா என்ன அப்படிங்கிறது வந்து போக போக தான் தெரியும். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, ஒண்ணு மட்டும் நிச்சயம், இவங்க பண்றதை பாத்தீங்கன்னா வார்னிங் கொடுக்கறது மட்டும் இல்லை, அடிச்சு துவம்சம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். எனக்கு அவ்வளோ எரிச்சல் வருதுங்க, அவ்வளோ எரிச்சல் வருது. இவங்களெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இது போக விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கெமியை கூட கேட்டிருக்காரு, ஏமா உன் கண்ணை பார்த்தாரா, நீ வந்து அங்க போய் நின்று கண்ணை பார்த்தியா காதை பார்த்தியான்னு கேட்டு வயித்தை பார்த்தியான்னு கேட்டுருக்கியா அப்படின்னு சொல்லி கெமியையும் ஏதோ சொல்லியிருக்காரு போட்டிருக்கு. Kemy வர்சஸ் பார்வதி இஷ்யூல என்ன உண்மை? அதே போல இப்ப Ramya Joo இருக்காங்களே, ரம்யா ஜோவோட அது கூட ஒரு குறும்படம் போட போறதா சொன்னாங்க, போடுறாங்களா இல்லையான்னு தெரியல. ரம்யா ஜோவும் சுபியும் வந்து ஒரு நைட் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேச்சையும் வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த பேச்சு வந்து ரொம்ப வல்கரா இருந்தது. நைட்டு மறுநாள் காலை இவங்களால டார்கெட் பண்ண போறோம்லாம் பேசியிருக்காங்க இல்லையா, அதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இரண்டாவதாக சேவ் பண்ணது வந்து திவாகரை சேவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக சேவ் பண்ணது வந்து நம்ம வியானா, அதை முன்ன Praveen Raj அப்படின்னு சேவ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த தடவை அநேகமா இது இருக்காதுன்னு சொல்றாங்க. பட் அப்படி அனுப்புனா Praveen Gandhi அல்லது கலையரசன் தான். அது நமக்கு ஒரு 5 மணிக்கு தெரிஞ்சிடும். 5 மணிக்கு நான் அப்டேட் பண்றேன். பட் இந்த செய்திகள் வந்து நிறைய விஷயங்கள் விஜய் சேதுபதி வந்து அதை கேட்கணும், இதை கேட்கணும், இதை கேட்க, ஆதிரை வந்து இப்படி பண்ணது தப்புங்கிறான், ஒரு ஆதிரை வந்து பூர்ணிமா இது அதனால தான் பூர்ணிமா மாதிரி பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விஜய் சேதுபதி ரொம்ப கேஷுவலா தான் கேட்டார். 4 பேர் எழுதிட்டு பேரை சொன்னாங்க, நீ மட்டும் என்ன உட்காந்துக்கிட்டு ஏமா பண்ற அப்படிங்கிறத சொன்னார் இல்லையா. அது மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாக இருக்கிறது. ஆதிரைக்கு எதிராக பயங்கர கிளாப்ஸ், அதே போல ஆதிரை சேவ் பண்ணும்போது கிளாப்ஸ், உங்களெல்லாம் எப்படிலாம் புரிஞ்சுக்கிறதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல திவாகருக்கு பயங்கரமான கிளாப்ஸ் அடிச்சிருக்காங்க, பயங்கரமான கிளாப்ஸ். அவர் ஒரே வார்த்தை தான், நீ நல்லா பண்ற அதெல்லாம் ஓகே பாராட்டுகள், ஆனா ஒரே ஒரு விஷயம், நீ வந்து அடுத்தவங்களோட வார்த்தைகளை காதுல வாங்கு, பேசவே மாட்டேங்கிற, அடுத்தவங்களோட இதை கேட்கவே மாட்டேங்கிற, அந்த அந்த பார்வை வந்து உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்வதியை வச்சு செஞ்சிருக்காரு, பயங்கரமா வச்சு செஞ்சிருக்காரு. பட் நாளைக்கு வேற வேணும்ல கண்டென்ட், அதனால கொஞ்சம் வச்சிருப்பாரு நினைக்கிறேன். பார்வதிக்கு நாளைக்கும் கண்டென்ட் இருக்கும். ஏன்னா இஷ்யூ பேசுறதா ஒரு ஒரு இஷ்யூவா கேட்பாரு. இந்த கேம் பத்தின டிஸ்கஷன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலயும் பார்வதியை வச்சு செமையா செஞ்சிருப்பாரு நினைக்கிறேன். அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஸோ எல்லாவற்றையும் வைத்து கண்டென்ட் உருவாக்கிடலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் செமையா பண்ணிருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள் அப்படிங்கிறது தான் கண்டென்ட். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் சேதுபதி மட்டும் இல்ல, இவங்க எல்லாருக்குமே எல்லா கண்டஸ்டன்ஸுக்கும் வந்து கொஞ்சம் தெளிவு வேணும். இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸே நீ வந்து கேள்வி கேட்பியான்னு ஆதிரையை வந்து கேட்டிருக்காரு நினைக்கிறேன். அது என்ன கிளாரிட்டின்னு தெரியல. பட் அந்த மாதிரி ஏதோ பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு முடிவு அப்படின்றது வந்து பிக் பாஸ் எடுக்கிற முடிவு தான், நீங்க வந்து கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். அதே போல கேப்டனான Tushaar க்கு வாழ்த்துக்கள். ஸோ ஆனா வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் அட்வைஸ் ஏதோ கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல சுபிக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பாராட்டு, ஏன்னா அவங்க வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க, இன்னும் நிறைய பண்ணணுமா, சில விஷயங்களை நீங்க வந்து இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்றதையும் அவங்க புத்திமதி. அந்த பார்வதி வெர்சஸ் சுபித்ரா இருக்கு இல்லையா, அது வந்து இன்னைக்கு வருதா நாளைக்கு வருதான்னு தெரியல. பட் ரெண்டும் பேசிட்டாங்க. அது ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிய போகுது இல்லை, 5-6 மணிக்கு முடிஞ்சிடும். ஸோ அதுல வந்து பேசியிருக்கிறதா ஒரு தகவல். ஆனா ஒரு விஷயங்க, விஜய் சேதுபதி சாதாரணமா எதையுமே எடுத்துக்க மாட்டார், அடிச்சு துவம்சம் பண்ணுவாரு. பட் இன்னைக்கு வந்து கண்டென்ட் தாறுமாறா இருக்கு அப்படிங்கிறது. அந்த தாறுமாறான கண்டென்ட் எதுக்கு அப்படின்னா, இது மட்டும் இல்ல, செம்மையா பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப சூப்பரா விஜய் சேதுபதி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத விட அவர் வந்து என்னென்னலாம் கேட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்வதி எல்லாம் வந்து பயத்தில் நிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க அரோரெல்லாம் பார்த்துட்டு அழுதுட்டாங்கன்னா பாருங்களேன், என்னால முடியல சார் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ரேஞ்சுக்கு அழுதுட்டாங்க. ஸோ அதுதான் உண்மை சொரூபம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ரொம்ப சாஃப்டா தான் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதே போல Kamrudin வந்து, தம்பி நீங்க வந்து ரொம்ப புதுசு, இந்த மென்டலு பைத்தியக்காரன் அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வந்து உங்க வீட்டுல நீ சொல்லுவியா, உன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து அப்படிதான் சொல்லுவியா அப்படின்லாம் நிறைய கேட்டிருக்காரு. ஸோ Kamrudin பயங்கரமான ரோஸ்ட். எஃப்ஜேக்கு வந்து நீ உன்னோட பிஹேவியரே முதல்ல தப்பு, அதனால அடிச்சிருவான் வெட்டிடுவான் வெட்டிடுவான் நீ போடலாமா, உனக்கு பிக் பாஸோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா உனக்கு? ஸோ அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காரு. ஆதிரை வந்து ஒரு இடத்துல தப்பு பண்ணாங்க, பட் மற்ற இடங்கள்லாம் சரியா பண்ணதுனால அவங்களுக்கு பெருசா அந்த ரோஸ்ட் இல்லை. பட் ரோஸ்டுக்கு அப்புறம் ஒரு டோஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வறுத்து எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இது பிரெட் கொடுத்துருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் சேவ் கொடுத்தாரு. திவாகருக்கு ரெண்டாவது சேவ், மூணாவது சேவ் வந்து வியானா. மற்றதெல்லாம் கொஞ்சம் முன்ன பண்ணிருக்காரு. பட் இந்த மாதிரி சேவிங் இருக்காது அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் என்ன பொறுத்த அளவுல அவர் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க எல்லாரும் பார்த்து விளையாடணும், கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தான். ஆனா மற்றவங்க ரொம்ப வதட்டி இருக்கிற மாதிரி பண்ணாதீங்க, உங்களுடைய நேர்மையும் வேணும், அதே நேரத்துல கண்டென்ட்டும் வேணும், அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம், பிக் பாஸ் அவர்கள் வந்து ரொம்ப நேர்த்தியா கொண்டு போயிருக்காரு இந்த வாரம். ஸோ பிக் பாஸ்க்குமே ஒரு பாராட்ட சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன். இன்னைக்கு யார் வெளியில போறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பரா பண்ணிருக்காங்க. ஸோ லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you.